ஹாய் chutties, இப்போது மெய்யெழுத்துக்களுடைய தொகுப்பை உங்களுக்கு பாட்டாக சொல்லித்தரேன். இந்த பாட்டு வந்து ஞாபகமாக இருக்கும் உங்களுக்கு. புள்ளியிட்ட எழுத்துக்கள் மொத்தம் 18. இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு என் எத்து எந்து இப்பு எம் ஈ எர் எல் எவ் எள் இல் இர் என் எனும் 18ம் மெய்யெழுத்தென்கிறோம். மெய்யெழுத்துக்கள் முறையே மூன்று வகைப்படும். அவைகளை வல்லினம் மெல்லினம் இடையினம் என்கிறோம். கசட தபர வல்லினம் ஞ நமன மெல்லினம் யரள வளல இடையினம் யாவரும் ஓரினம். மறுபடியும் ஒரு டைம் படித்து காட்டுதேன் பாருங்க. புள்ளியிட்ட எழுத்துக்கள் மொத்தம் 18. இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டு என் இத்து எந்து இப்பு எம் ஈ எர் எல் எவ் எள் இல் இர் என் எனும் 18ம் மெய்யெழுத்தென்கிறோம். எழுத்துக்கள் முறையே மூன்று வகைப்படும். அவைகளை வல்லினம் மெல்லினம் இடையினம் என்கிறோம். கசட தபர வல்லினம் ஞ நமன மெல்லினம் யரள வளல இடையினம் யாவரும் ஓரினம். Thanks for watching.